இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
தலைமுறைகளை தாண்டி தரத்துடன் மின்னும் தனித்துவம் நிறைந்த கடை ஜிஆர்சி ஜுவல்லர்ஸ், காஞ்சிபுரம்.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் Digital Thinnaiக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. கடந்த பிப்ரவரி ஒன்பதாம் தேதி கோவை மாவட்டத்தில் நடைபெற்ற அவிநாசி அத்திக்கடவு திட்டத்துக்காக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கான பாராட்டு விழாவில் அக்கட்சியின் சீனியர் செங்கோட்டையன் கலந்து கொள்ளவில்லை. அது தொடர்பான அந்த விவகாரங்கள் தான் இன்று வரை தமிழக அரசியல் களத்தில் சூடாக உலவி வருகின்றன. ஒன்பதாம் தேதி அந்த நிகழ்ச்சியிலே அவர் கலந்து கொள்ளவில்லை. பிப்ரவரி பத்தாம் தேதி அதற்கு அவர் ஒரு விளக்கம் கொடுக்கிறார். அது இந்த விஷயத்தை மேலும் சூடாக்கியது. அதாவது அந்த நிகழ்ச்சிக்கான அழைப்பிதழில் எம்ஜிஆர் படமோ ஜெயலலிதா படமோ இல்லை, அதனால் என்னுடைய உணர்வை காட்டும் வகையில் அந்த விழாவுக்கு நான் செல்லவில்லை என்று அதற்கு ஒரு விளக்கம் கொடுக்கிறார் செங்கோட்டையன். நேற்று அதற்கு அடுத்த நாள் பிப்ரவரி பதினொன்றாம் தேதி செங்கோட்டையன் வீட்டுக்கு போலீஸ் பாதுகாப்பு போடப்படுகிறது. இன்று பிப்ரவரி பன்னெண்டு செங்கோட்டையன் நான் எந்த ஆலோசனையும் என் என் வீட்டில் நடத்தவில்லை என்று ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறார். இப்படி கடந்த மூன்று நாட்களாக அதிமுகவுக்குள் செங்கோட்டையன் ஏற்படுத்திய அதிர்வுகள் தான் விவாதங்களாக மாறி வருகின்றன. இந்த நிலையில் இந்த விஷயத்துக்குள் இன்றைக்கு பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு முக்கியமான தீர்ப்பை அளித்திருக்கிறது. அதாவது அதிமுகவின் உட்கட்சி விவகாரங்களை தேர்தல் ஆணையம் விசாரிக்கலாம் என்ற ஒரு தீர்ப்பை அளித்ததன் மூலம் இந்த அது அதிமுகவுக்கு வெளியே இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியின் எதிர்ப்பாளர்களுக்கு இது ஒரு பெரிய ஆயுதமாக இன்று அமைந்துவிட்டது. அதே நேரம் அதிமுகவின் மாநிலங்களவை உறுப்பினர் சி வி சண்முகம் இந்த தீர்ப்பு குறித்து மிக விரிவாக இன்று ஒரு பிரஸ் மீட் வைத்திருக்கிறார். அதாவது தேர்தல் ஆணையமே நீதிமன்றத்தில் என்ன சொல்லியிருக்கிறது என்பதையெல்லாம் பார்க்காமல், இந்த தீர்ப்பின் வழக்கு விசாரணையின் பின்னணியை பார்க்காமல் எல்லாரும் வந்து எடப்பாடிக்கு எதிரான தீர்ப்பு எடப்பாடிக்கு எதிரான தீர்ப்புன்னு சொல்கிறாங்க. அப்படி எதுவுமே இல்லை. நீதிமன்றத்திலே தேர்தல் ஆணையம் என்ன சொல்லியிருக்கிறது என்றால், நாங்கள் இந்த விவகாரங்களை விசாரிக்க முடியுமா இல்லையா என்று ஆலோசித்து முடிவு சொல்கிறோம். அதே நேரம் எங்களுடைய முடிவு உரிமையியல் நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு உட்பட்டது என்றுதான் தேர்தல் ஆணையமே இதில் சொல்லியிருக்கிறது. தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு கட்சியின் உட்கட்சி விவகாரங்களை பற்றி விசாரித்து தீர்ப்பு சொல்வதற்கு எந்த அதிகாரமும் இல்லை, அது நீதிமன்றத்து நீதிமன்றத்துக்குத்தான் உள்ளது. தேர்தல் ஆணையம் ஒரு குமாஸ்தா தான் என்று இன்றைக்கு சி வி சண்முகம் கூறியிருக்கிறார். இந்த நிலையில் ஒவ்வொரு தனிப்பட்ட இந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் சேர்த்து அதிமுகவுக்குள் இன்று பல்வேறு விவாதங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. அதாவது என்னவென்றால், செங்கோட்டையன் ஏற்கனவே பாஜகவோடு நல்ல ஒரு ஒரு அணுக்கமான ஒரு திசையிலே தான் இருக்கிறார். அவர் எடப்பாடி ஆட்சியில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இருந்தபோதே பாஜகவுடன் பல்வேறு வகைகளில் அவர் அனுசரித்து தான் இருந்தார். ஆட்சி போன பிறகும் பாஜகவோடு அவர் நல்ல உறவில் இருக்கிறார். இந்த நிலையில்தான் இதே போல தேர்தல் ஆணையத்துக்குத்தான் இந்த விவகாரம் செல்லும், அதிமுகவின் உட்கட்சி விவகாரங்கள் தேர்தல் ஆணையத்துக்கு செல்வதற்கே அதிக வாய்ப்பு இருக்கிறது, நீதிமன்ற தீர்ப்பு அப்படி வருவதற்குத்தான் அதிக வாய்ப்புகள் இருக்கின்றன என்பதை உணர்ந்து கொண்டுதான் அவர் எடப்பாடிக்கு எதிராக, அதாவது இத்தனை ஆண்டு காலம் அமைதியாக இருந்தவர் திடீரென ஒரு நிகழ்ச்சியை, ஒரு அவிநாசி அத்திக்கடவு நிகழ்ச்சியை எம்ஜிஆர் படம் ஜெயலலிதா படம் இல்லை அப்படின்றதை வைத்துக்கொண்டு இப்படி ஒரு ஒரு கருத்தை வெளியிட காரணம் இந்த தேர்தல் ஆணையத்திடம் அதிமுகவுடைய உட்கட்சி விவகாரம் செல்ல போகிறது. அப்படி தேர்தல் ஆணையத்திடம் சென்றால் அது பாஜகவிடம் சென்றது போலத்தானே என்ற சிந்தனையின் அடிப்படையில் தான், என்ற யூகத்தின் அடிப்படையில் தான் செங்கோட்டையன் இரண்டு மூன்று தினங்கள் முன்பே இந்த வெடிப்பை ஆரம்பித்து வைத்தார் என்று சொல்கிறார்கள். இன்னொரு பக்கம் செங்கோட்டையனுக்கு ஏகப்பட்ட மன உளைச்சல்கள் இருக்கின்றன. அதாவது நம்ம வந்து எம்ஜிஆர் காலத்திலேருந்து இருக்கோம், ஜெயலலிதாவுக்கு ரூட் போட்டு கொடுத்தவங்க என்றெல்லாம் அவருக்கு பெருமை இருந்தாலும், இப்போது இன்றைய அரசியலில் ஈரோடு மாவட்டத்திலே அதிமுகவிலே ஒரு நிர்வாகியை போட வேண்டும் என்றால் கூட, அல்லது ஒரு நிர்வாகி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றால் கூட அவரிடம் ஒரு வார்த்தை கூட கேட்பதில்லை. செங்கோட்டையனை ஒரு பொருட்டாகவே எடப்பாடி பழனிசாமி மதிப்பதில்லை என்ற வருத்தம் அவருக்கு ரொம்பவே இருக்கிறது என்று சொல்கிறார்கள். அது மட்டுமல்ல, இவ் இவ்வளவு ஒரு ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறார், அதற்கு பின்னாடி செல்லூர் ராஜு பேசுகிறார், ஜெயக்குமார் பேசுகிறார். ஆனால் அதிமுகவின் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி ஏன் என்னிடம் ஒரு சமாதானம் பேசவில்லை, ஒரு வார்த்தை பேசவில்லை என்ற வருத்தமும் செங்கோட்டையனுக்கு இருக்கிறது என்று சொல்கிறார்கள் கோபிச்செட்டிப்பாளையம் அதிமுகவினர். அது மட்டுமல்ல, நீங்கள் சீனியராக இருந்துட்டு போங்க, நீங்கள் என்ன சொல்கிறது நாங்கள் என்ன கேட்கறது என்ற மனநிலையில்தான் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார் என்பதும் செங்கோட்டையனின் அப்சர்வேஷனாக இருக்கிறது என்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு நிலையில்தான் சமீப நாட்களாக விஜயோடு கூட்டணி, வருகிற சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைக்கப் போகிறது என்று வெளியாகிற இந்த செய்திகள், அதற்காக எடப்பாடி பழனிசாமியுடைய பையன் மிதுன் ஆதவ் அர்ஜுனாவோடு சேர்ந்து சில வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார் என்றெல்லாம் செங்கோட்டையனுக்கு வந்த தகவல்கள் அவருக்கு அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கின்றன என்று சொல்கிறார்கள். அதாவது அவருடைய செங்கோட்டையனின் கருத்து என்னவென்றால், அவர் ஓரிரு மாதங்களாக எடப்பாடியிடமே அவர் என்ன தெரிவித்து வந்தார் என்றால், விஜய்க்கு நீங்கள் எதிர்பார்ப்பது போல அவ்வளவு பலம் இல்லை. நான் எம்ஜிஆரின் எழுச்சியை நேரடியாக பார்த்தவன். அதே போல் அதற்கு அடுத்ததுன்னு கேட்டிங்கன்னா விஜயகாந்த் அரசியலுக்கு வரும்போது அவருடைய எழுச்சி ஒரு அதிர்வை ஏற்படுத்தியது. ஆனால் இப்போது இவ்வளவு தகவல் தொழில்நுட்பங்கள் இருக்கிற இந்த நிலையில், இவ்வளவு வசதிகள் இருக்கிற இந்த காலகட்டத்தில் கூட அவர்கள் அன்றைய நிலையில் அவர்கள் ஏற்படுத்திய ஒரு அதிர்வு, ஒரு எழுச்சியை விஜய் இன்று ஏற்படுத்தவில்லை என்பதுதான் என்னுடைய அனுமானம் என்று செங்கோட்டையன் எடப்பாடியிடம் சொல்லியிருக்கிறார் என்று சொல்கிறார்கள். அது மட்டுமல்ல, வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் திமுகவை எதிர்ப்பதற்கு நாம் விஜயெல்லாம் நான் நம்பிக்கொண்டிருந்தால் அது வந்து சுத்த ஒரு ஒரு முட்டாள்தனமான முயற்சியாக இருக்கும். அதனால் நம்ம பழையபடி தேசிய ஜனநாயக கூட்டணியை வலிமைப்படுத்த வேண்டும். பாஜக, அதிமுக மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சி, தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் உள்ளிட்ட கட்சிகளெல்லாம் நாம் ஒருங்கிணைக்க வேண்டும். அதே போல அதிமுகவிலே சசிகலாவால் இனிமேல் தேர்தலில் போட்டியிட முடியாது, அவர் போட்டியிட மாட்டார். அவருக்கு வந்து அந்த சிறை தண்டனை பெற்ற பிறகு தேர்தல் ஆணையம் ஆறு ஆண்டுகள் தேர்தலில் போட்டியிட முடியாது என்ற ஒரு ஒரு தடை இருக்கிறது. அந்த கால வரம்பு முடிந்தால் கூட அவர் இனிமேல் தேர்தலில் நிற்க மாட்டார். அதே போல் டிடிவி தினகரனும் அதிமுகவில் இணைந்து தேர்தலில் போட்டியிடுவார் என்பதெல்லாம் சாத்தியமற்றது. இப்போ ஓபிஎஸ் மட்டும்தான் இருக்கார். அவரை இணைத்து கொண்டு அதிமுக உடையவில்லை என்ற ஒரு ஒரு உளவியல் ரீதியான ஒரு கருத்தை மக்களிடம் ஏற்படுத்தி நாம் ஒற்றுமையான அதிமுக, பழைய ஒற்றுமையான தேசிய ஜனநாயக கூட்டணி, இந்த அடிப்படையில் சட்டமன்ற தேர்தலை அணுகினால்தான் சரியாக இருக்கும் என்று தொடர்ந்து செங்கோட்டையன் வலியுறுத்தி வருகிறார். இந்த நிலையில்தான் எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த கருத்துக்கள் ஏற்க முடியாததால் மீண்டும் பிஜேபி பக்கம் செல்ல வேண்டாம் என்று அவர் கருதுவதால் தான் செங்கோட்டையனை ஒரு பொருட்டாக மதிப்பதில்லை. இதனுடைய அடுத்தடுத்த கட்டங்கள் தான் அவரிடம் எந்த ஆலோசனையும் கேட்கப்படுவதில்லை, அவருக்கு உள்ள முக்கியத்துவம் அளிக்கப்படுவதில்லை என்பதெல்லாம் இந்த பின்னணியிலும் இது இருக்கிறது என்று சொல்கிறார்கள். இப்படி ஒரு பக்கம் இந்த உயர்நீதிமன்ற தீர்ப்பின் மூலம் அதிமுகவின் உட்கட்சி விவகாரம் தேர்தல் ஆணையத்துக்கு செல்லும். அப்போது பாஜக அதிமுக விவகாரங்களில் என்ன முடிவெடுக்கலாம் என்பதை ஒரு நிர்ணயிக்கக்கூடிய இடத்திலே பா பாஜக இருக்கும். இந்த விஷயங்களெல்லாம் கணக்கு போட்டு செங்கோட்டையன் இப்படி வெடித்திருக்கிறார் என்பது ஒரு பக்கம். இது ஒரு பக்கம் என்றால் இன்னொரு பக்கம் இன்றைய சூழ்நிலையில் செங்கோட்டையன் அதிமுகவிலே இருப்பது சரியல்ல, அவர் திமுகவுக்கு வர வேண்டும் என்ற ஒரு கருத்தோட்டத்தில் திமுகவிலிருந்தே சில முக்கியஸ்தர்கள் செங்கோட்டையனிடம் தொடர்ந்து பேச ஆரம்பித்திருக்கிறார்கள் என்பதுதான் முக்கியமானது. அதாவது ஈரோடு மாவட்ட அதிமுகவிலே செங்கோட்டையனுக்கு அடுத்தபடியாக மிக வலிமையாக இருந்தவர் முத்துசாமி. அவர் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இங்கே திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்துவிட்டார். அவர் வந்ததிலிருந்து திமுகவில் அவருக்கு அதிக முக்கியத்துவம் அளிக்கப்பட்டு வருகிறது. இன்று ஈரோடு தெற்கு மாவட்ட செயலாளராகவும் இருக்கிறார், ஈரோடு மா மாவட்டத்தின் அமைச்சராகவும் இருக்கிறார். இந்த நிலையில் முத்துசாமியே இந்த பிரச்சனைக்கு பிறகு, அதாவது க கடந்த பிப்ரவரி பத்தாம் தேதி செங்கோட்டையன் வெளிப்படையாக பேட்டி அளித்த பிறகு அமைச்சர் முத்துசாமியே திரு செங்கோட்டையனை தொடர்பு கொண்டு, அண்ணா இனியும் நீங்கள் அங்கே இருக்க வேண்டாம், இங்கே வந்துருங்க, உங்களுக்கான எல்லா மரியாதையையும் எல்லா உரிய அந்தஸ்தையும் இங்கே நான் ஏற்பாடு செய்கிறேன், நான் வந்து சிஎம்கிட்ட பேசுகிறேன், நீங்கள் இங்கே வந்துருங்க என்று முத்துசாமியே செங்கோட்டையனுக்கு அழைப்பு விடுத்ததாக ஒரு தகவல் திமுகவில் பரவுகிறது. இந்த நிலையில் முத்துசாமி மட்டுமல்ல, சென்னையிலே இருக்கக்கூடிய அமைச்சர் சேகர்பாபு அவரும் ஏற்கனவே அதிமுகவிலிருந்து வந்தவர் தான். அவர் செங்கோட்டையனுக்கு மிகவும் நெருக்கமானவர். அவரே இன்று இந்த பிரச்சனைக்கு பிறகு செங்கோட்டையனுக்கு அழைத்து, அவர் வந்து எப்போதுமே தனக்கு நெருக்கமானவர்களை மாமா மாமா என்று தான் அழைக்கக்கூடிய இயல்பு கொண்டவர் சேகர்பாபு. அவர் செங்கோட்டையனை அழைத்து, என்ன மாமா இன்னுமா அங்கே இருக்கீங்க, இங்கே வந்துருங்க மாமா என்று உரிமையோடு அவர் கேட்டதாகவும் திமுக வட்டாரத்தில் கூறுகிறார்கள். இப்படிப்பட்ட இந்த நிலையில் நாம் இது பற்றி ஈரோடு வட்டாரத்தில் பேசும்போது, இன்று நேற்றல்ல, சட்டமன்ற தேர்தலில் திமுக ஆட்சி அமைத்ததிலிருந்து திமுகவில் பல்வேறு முக்கியஸ்தர்கள் செங்கோட்டையனோடு நல்ல உறவில் இருந்து வருகிறார்கள். இந்த நிலையில் இந்த பிரச்சனைக்கு பிறகு, ஏனென்றால் அவர் ஏற்கனவே அதிமுகவிலே தொடர்ந்து வேலுமணிக்கு அடுத்த கட்டத்துக்கு அவர் தள்ளப்பட்டு விட்டார், அதனால் அவர் வருத்தத்தில் இருக்கிறார் என்பது எல்லோருக்கும் தெரியும். அதனால் திமுகவில் இருந்து தொடர்ந்து அவரிடம் பல்வேறு முக்கிய நிர்வாகிகள் பேசி வந்திருக்கிறார்கள், பேசிக்கொண்டும் இருக்கிறார்கள். இந்த வெடிப்புக்கு பிறகு அவர் பிப்ரவரி பத்தாம் தேதி அளித்த அந்த பேட்டிக்கு பிறகு முத்துசாமியும் சேகர்பாபுவும் செங்கோட்டையனிடம் பேசியிருக்கிறார்கள். ஆனால் அது பற்றி செங்கோட்டையன் இன்னும் எந்த உத்தரவாதமும் அளிக்கவில்லை என்பதுதான் ஈரோடு வட்டார அதிமுகவிலிருந்து நமக்கு கிடைக்கிற தகவலாக இருக்கிறது. இன்னொரு விஷயம், இந்த எடப்பாடி பழனிசாமி வட்டாரத்தில் விவாதிக்கப்படுகிற ஒரு விஷயம் என்னவென்றால், நேற்று மாலை ஐந்து மணிக்கு, அதாவது பிப்ரவரி பதினொன்றாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு செங்கோட்டையனுடைய வீட்டுக்கு போலீஸ் காவல் அளிக்கப்பட்டது. அந்த போலீஸ் காவல் ஏன் அளிக்கப்பட்டது? செங்கோட்டையன் கேட்டாரா? ஒரு நபர் தனக்கு போலீஸ் காவல் வேண்டுமென்றால், தனக்கு பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இருக்கிறது என்றால் அவர் போலீசிடம் பாதுகாப்பு கேட்கலாம். அப்படி போலீஸ் பாதுகாப்பு கொடுக்காவிட்டால் நீதிமன்றத்தை நாடி அவர் போலீஸ் பாதுகாப்பை கேட்டு பெற்றுக்கொள்ள முடியும். சட்டத்திலே அதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. இன்னொரு பக்கம் இவருக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும், இல்லை என்றால் சில சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்று போலீஸ் நினைத்தால் தானாகவே அவர்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்க முடியும். இதில் செங்கோட்டையன் கேட்டாரா அல்லது போலீஸ் கொடுத்ததா என்று நேற்று எடப்பாடி பழனிசாமி வட்டாரத்தில் தீவிரவாதம் நடந்திருக்கிறது. எடப்பாடிக்கு அருகிலே இருக்கக்கூடிய ஒரு சில மூத்த அதிமுக நிர்வாகிகள் செங்கோட்டையனிடம் பேசி, அண்ணா நீங்கள் போலீஸ் பாதுகாப்பு கேட்டீங்களா என்று கேட்டிருக்கிறார்கள். நான் கேட்கவில்லை என்று செங்கோட்டையனும் அவர்களிடம் சொல்லியிருக்கிறார். ஆக இந்த விஷயத்தை அதிமுகவுக்குள் ஏற்பட்டிருக்கிற இந்த உட்கட்சி விஷயத்தை மேலும் பெரிதாக்க திமுக இதை சரியான வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு போலீஸ் பாதுகாப்பை அவர் வீட்டுக்கு போட்டு, அதே நேரம் இன்னொரு பக்கம் திமுகவின் மூத்த நிர்வாகிகள், அதுவும் அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு வந்து இங்கே மிக மரியாதையாக மிக உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடிய அந்த நிர்வாகிகள் செங்கோட்டையனிடம் பேசி வருகிறார்கள் என்பதுதான் இன்றைய அரசியல் அப்டேட். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிந்து கொள்ள தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
தலைமுறைகளை தாண்டி தரத்துடன் மின்னும் தனித்துவம் நிறைந்த கடை G R C jewellers Kanchipuram.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.